மிதுனம் எந்த சூழ்நிலையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பத்தில் சனி பகவான் கர்ம சனியாக சஞ்சரிப்பதால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் அதிக கவனம் தேவை. உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்துச் செல்வது நல்லது. உங்கள் பணிகளை சிரத்தையுடன் செய்யுங்கள். எதிலும் காலதாமதத்தை தவிர்க்கவும்.
Tune Pocket dot com.
எந்த சூழலையும் நிதானமாக கையாளுங்கள். யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசியிலேயே ஜென்ம குருவாக சஞ்சரிப்பதால் எதிலும் பொறுமை, நிதானம், விழிப்புணர்வு அவசியம். கடந்த கால எதிர்மறையான விஷயங்களை நினைத்து கவலைப்படுவதை தவிர்க்கவும். நேர்மறை சிந்தனை வளர்த்துக் கொள்ளுங்கள். வீண் கோபத்தை தவிர்க்கவும். எந்த சூழ்நிலையும் நிதானமாக கையாளுங்கள்.
Unlimited royalty-free music for videos and media projects.
அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. பதினெட்டு மை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ராகு கேது பகவான் முறையே ஒன்பது மூன்றில் சஞ்சரிப்பதால் தந்தை உடல்நிலையில் கவனம் தேவை. தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பிதிர் வழி சொத்து பிரச்சினைகள் உருவாகும். கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் ஈடேறும். மனதில் தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் அதிகரிக்கும். எதையும் வெல்லும் ஆற்றல் உருவாகும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் அதிக கவனம் தேவை. உங்கள் பணிகளை திட்டமிட்டு செய்ய பாருங்கள். கூட்டாளிகள் மற்றும் பணியாட்களை கண்காணிப்பில் வைத்துக் கொள்ளுங்கள்.
Tune Pocket dot com.
உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் கவனம் தேவை. உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்துச் செல்வது நல்லது. எதிலும் காலதாமதத்தை தவிர்க்கவும். மாணவர்களுக்கு கல்வியில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. தேவையற்ற நட்பில் இருந்து விலகியிருங்கள். பெற்றோர் மற்றும் ஆசிரியர் சொல் கேட்டு நடக்க வேண்டியது அவசியம். அரசியல்வாதிகளுக்கு தலைமையை அனுசரித்துச் செல்லுங்கள். உங்களைப் பற்றிய தவறான வதந்திகள் பரவலாம். சகாக்களை கண்காணிப்பில் வைத்துக் கொள்வது நல்லது.
Unlimited royalty-free music for videos and media projects.
கலைத்துறையினருக்கு தற்போதுள்ள வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வாய்ப்புகள் தாமதமாகலாம். பொறுமை தேவை. பரிகாரம்: பரிக்கல்லில் உள்ள நரசிம்மரை புதன்கிழமையில் சென்று வழிபடுவது நன்மை தரும்.